வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வணங்கிடுவோம். வேதத்தின் சாரத்தை நமக்கு நல்கிய வேதாத்ரி மகரிஷியை வணங்கிடுவோம்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
இப்போ உங்கள்கிட்ட வந்து ஒரு விஷயம் கேட்க போகிறேன், சரிங்களா? இப்போ பாசிட்டிவ் நெகட்டிவ் குணம் இருக்கு இல்லையா, குட் பேட் ஹேபிட், அது வந்து நிறை குறைன்னு சொல்லுவோம் தமிழில். என்ன சொல்லுவோம்? என்ன சொல்லுவோம்? இப்போ குட் ஹேபிட் என்னென்ன, பேட் ஹேபிட் என்னென்ன? யாராவது இருப்பா எழுந்திரிச்சு சொல்லுப்பா. குட் ஹேபிட்னா என்ன?
நிறை.
குட் ஹேபிட்னா என்னென்ன பழக்கங்கள், நல்ல பழக்கங்கள் என்னென்ன?
யாரையும் மதிக்கணும்,
ஆ
எல்லாருக்கும் உதவி செய்யணும்.
ஆ சரி உட்காரு. இன்னொருத்தர் எழுந்திரிச்சு சொல்லு குட் ஹேபிட். கிட்ட வா சொல்லு, அங்கேருந்து சொல்லு.
யாரையும் அடிக்கக்கூடாது, யாரையும் துன்புறுத்தக்கூடாது, யாரையும் பிடிக்கக்கூடாது, யாரை யாரையும் தொடக்கூடாது,
ஆ சரி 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 சரிப்பா, ஓகேப்பா, போங்க வாங்க. வேற யார் சொல்லுங்க குட் ஹேபிட் என்னன்னு? என்னப்பா ஒருத்தர் சொன்னா தான் சவுண்டு கேட்கும். வா.
யாரையும் பார்த்து பரவாயில்ல,
ஆ பொறாம போடக்கூடாது. வெரி குட்.
யாரையும் கிள்ளக்கூடாது,
சரி வெரி குட், உக்காருங்க. வேற நீ சொல்லு. இரு இரு சொல்லு சொல்லு டக்குன்னு.
யாரையும் அடிக்கக்கூடாது,
அடிக்கக்கூடாது. சரி எல்லாம் சொல்லியாச்சு, உட்காருங்க. வேற சொல்லுங்க, வேற குட் ஹேபிட் என்னன்னு சொல்லுங்க. வாங்க. ஆ சொல்லுங்க, அங்கேருந்து சொல்லு.
கிள்ளக்கூடாது, யாரையும் கிள்ளக்கூடாது.
ஆ சரி அது சொல்லியாச்சு, வாங்க. இரு இரு உட்காரு, சொல்லு சொல்லு.
மேடம் பிச்சைக்காரர்களுக்கு பிச்சை போடணும்.
சரி கஷ்டப்படுறவங்களுக்கு உதவணும்.
அப்புறம்
சரி அப்புறம்?
மேடம் யாரையும் குறை சொல்லக்கூடாது,
வெரி குட். ஆ சொல்லுங்க. ஆ மிதிக்க கூடாது. சரி வேற? போதும் உட்காரு. ம் சொல்லு. சரி ஆ
பெரியவங்களை மதிக்கணும்.
வெரி குட், உட்காருங்க. ஆ சரி போதும். பேட் ஹேபிட் ஒன்று சொல்லு, டக்குன்னு சொல்லு.
யாரையும் அடிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது.
அடிக்கிறது. ஆ சரி. கிளிக்கிட்டே இருக்கிறது. அப்புறம்
யாரையும் தொடக்கூடாது.
தொடக்கூடாது, தொடுறது ஏமா. ஆ சரி, நீ சொல்லு, டக்கு டக்குன்னு சொல்லு.
யாரையும் வந்து துன்பப்படுத்தக்கூடாது.
சரி, துன்பப்படுத்துறது பேட் ஹேபிட்டா எதுன்னு சொன்னேன். ஆ
யாரையும் தப்பா பேசக்கூடாது.
பேசுறது பேட் ஹேபிட். ஆ சரி, பேட் ஹேபிட் எதுன்னு தான் கேட்டேன், சொல்லு. பேட் ஹேபிட் இரு இரு நான் வரேன். ஆ உட்கார் உட்கார் வரேன். பேட் ஹேபிட் எது? சரி உட்காரு. ஏற்பா பேட் ஹேபிட் இதுதான் அப்படின்னு சொல்லணும். அடிக்கிறது மிதிக்கிறது பேட் ஹேபிட். ஆ ஆ
யாரையும் பிட்டு காப்பியை பார்த்தா எழுதக்கூடாது.
ஆ வெரி குட். உட்காரு. அடுத்தவங்க எழுதுற பார்த்து காப்பி அடிக்க கூடாது. அப்புறம் உட்காரு.
பட்டாக்ஸை யாரும்
நீ தான் சொல்ல சொல்லு.
எதையும் பட்டாக்ஸை தொடக்கூடாது.
நான் பார்த்து செல்லக்கூடாது. சரி உட்காரு. சரி சொல்லியாச்சு. வேற சொல்லு, டக்கு டக்குன்னு சொல்லு. ஆ திருடக்கூடாது,
மேடம் சாப்பாடை வேஸ்ட் பண்ண.
வேஸ்ட் பண்ணக்கூடாது. Very good.
யாராச்சும் பென்சில் புதுசாக கொண்டாந்தா அதை வந்து நம்ம திருடக்கூடாது.
எந்திரி.
எல்லாரையும் அவங்களோட குறைய வச்சு
கோல் சொல்லக்கூடாது. சரி அப்புறம்
தெரியாதவங்க தொடக்கூடாது.
ஏமா யார் வீட்டு பொருளே தெரியாத ஒரு பொருளை தொடக்கூடாது, பொறாமப்படக்கூடாது. சொல்லுங்க, டக்குன்னு சொல்லுங்க.
எந்த பொருளையும்
சரி.
டைம்ல பேசக்கூடாது.
ஆ யோகா சமயத்தில் பேசக்கூடாது.
மேடம் யார் வீட்டு சாக்லேட்டையும் ஆட்டையை போட்டு திங்க கூடாது.
சொல்லு. எந்த ஒரு பொருளையும் யார் அடுத்த பொருளை எடுக்கக்கூடாது.
மேடம் வேற வீட்டுக்கு போய் காசு ஆட்டையை போடக்கூடாது.
யார் வீட்டு பொருளையும் ஆசை ஆசை.
மேடம்
வெரி குட். ஆ சரி,
யாராச்சும் கையை உடைக்க கூடாது. மேடம்
யார் வீட்டு பொருளையும் எடுக்கக்கூடாதா? சரி. ஆ
மேடம் யாரையும் பெருமை கட்டி போய் தொலை வந்து தொலை அப்படிலாம் சொல்லக்கூடாது.
சரி.
யார் பொருளுக்கு ஆசை பேராசை, யாரையும் ஊக்க வச்சு பென்சில்.
இப்போ நம்ம வந்து நிறைய நல்ல பழக்கம் இது இது சொல்லியிருக்கோம், கெட்ட பழக்கங்கள் இது இது சொல்லியிருக்கோம். சரிங்களா? என்னென்னா காலையில் சீக்கிரம் எந்திரிக்கிறது என்ன பழக்கம்? காலையில் எந்திரிக்கிறது, சீக்கிரம் எந்திரிக்கிறது நல்ல பழக்கமா கெட்ட பழக்கமா? நல்ல சத்தான உணவு சாப்பிட்றது, நல்லா படிக்கிறது, கொடுக்க ஹோம்ஒர்க் எழுதுறது, கொஞ்சம் மெதுவாகவே. சரி. அப்புறம் வந்து அடுத்தவங்களுக்கு உதவி பண்றது, யார் பொருளுக்கு ஆசைப்படாம இருக்கிறது? ஆசைப்படாமல் இருப்பது குட் ஹேபிட். சரிங்களா? அப்ப எல்லாருக்குமே உதவி செய்யணும், எல்லாரு கூட இணக்கமா இருக்கணும், நம்ம உடம்ப நல்லா பாதுகாத்துக்கணும், அப்பா அம்மா சொல்றதை கேட்கணும், டீச்சர் சொல்றதை கேட்கணும், நண்பர்களோட நட்பா இருக்கணும். இதெல்லாமே என்ன பழக்கம்? இப்ப கெட்ட பழக்கம் என்னென்ன சொல்லுவோமா? சரி, சீக்கிரம் லேட்டா எந்திரிக்கிறது என்ன பழக்கம்? ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகள் சாப்பிட்றது. ஃபாஸ்ட் ஃபுட் உணவு சாப்பிட்றது நல்ல பழக்கமா? சரி, அம்மா அப்பா பேச்ச கேட்காமல் இருக்கிறது கெட்ட பழக்கமா நல்ல பழக்கமா? அம்மா அப்பா பேச்ச கேட்காம இருக்கிறது, டீச்சர் சொல்ற ஹோம்ஒர்க்கை முடிக்காம இருக்கிறது, யாருக்கும் உதவி பண்ணாம இருக்கிறது கெட்ட பழக்கம் தானே? அடுத்தவங்க பொருள் மேல ஆசைப்படுறது, நம்மளுடைய நண்பர்களை கோல் சொல்றது, நம்ம நம்ம ஃப்ரெண்டெல்லாம் கோல் சொல்றது, அடிக்கிறது என்ன பழக்கம்? இப்ப நல்ல பழக்கம் எது, கெட்ட பழக்கம் எது, குட் ஹேபிட் பேட் ஹேபிட் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, இத எப்படி சரி பண்ணலாம்? அடுத்த வாரம் வந்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய நல்ல பழக்கங்கள் எத்தனை இருக்கு, கெட்ட பழக்கங்கள் எத்தனை இருக்குன்னு என்னன்னு எழுதணும். அது வந்து நிறை குறை அப்படின்னு எழுதணும். என்னப்பா எழுதணும்? நிறை குறைன்னு போட்டு எழுதிட்டு, இப்ப ஒருத்த ஒருத்தர் ஒரு சொன்னீங்களையா, இப்ப யார் யாரு காலையில சீக்கிரம் எந்திரிக்கிறியோ அப்ப அங்க ஒரு டிக் போடணும். சரியா? அன்னைக்கு சீக்கிரம் எழு எந்திரிக்கல, லேட்டா எந்திரிச்சு அப்படின்னா என்ன செய்யணும்? இன்ட்டு போட்டுடணும், குறை. சரிங்களா? இதே மாதிரி ஒரு ஐந்து பழக்கங்களை நிறை குறைகளை எழுதிட்டு வரீங்க. எழுதிட்டு வரீங்களா? ஓகேவா? சரிங்களா? கர்ணர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? மகாபாரதத்துல கொடைவள்ளல்னு சொல்லுவாங்க இல்லையா, கர்ணர். அவர் பத்தி ஒரு கதை நேர் முத உட்காந்துக்குங்க. அவர் வந்து தேவி, அவங்க அம்மா வந்து குந்தி தேவி. அவர் பிறந்தோடனே என்ன பண்ணாங்கன்னா, அவரை ஒரு பெட்டிக்குள்ள வச்சு க தண்ணியில விட்டாங்களாம். அதை யாருன்னா ஒரு தேரோட்டி தான் வளர்த்தாங்களாம். ஆனா அவர் வந்து நிறைய எல்லாருக்குமே ஹெல்ப் மைண்ட் உள்ளவரா, எல்லாருக்குமே எல்லாமே உதவி செய்யறவரா. அப்ப அவருடைய அவர் வந்து அவர்கிட்ட இருக்க குடங்களை வெளிப்படுத்துறதுக்காக க க கிருஷ்ணர் இருக்கார் பாத்தியா, அவர் வந்து ஒரு போட்டி வச்சாராம். அவர் என்ன பண்ணாருன்னா, இவர் வந்து எல்லாத்தையும் விட சிறந்தவர், ஒரு நல்ல பழக்கம் உள்ளவர் அப்படிங்கிறதுக்காக ஒரு போட்டி வச்சாரா. என்ன பண்ணாருன்னா, கர்ணருக்கும் கர்ணர் துரியோ அதாவது பாண்டவர்கள் கௌரவர்கள் சொல்லுவாங்க. துரியோதனன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கெட்டவர், எப்ப பார்த்தாலும் எல்லாரையும் அடிப்பார்ல, அது மாதிரி அவங்க மூணு பேருக்கு ஒரு போட்டி வச்சாங்களாம். அப்ப அவர் என்ன சொன்னாரா, அந்தணர் வேடத்துல போய் கிருஷ்ணர் என்ன பண்ணாராம், ஃபர்ஸ்ட் வந்து துரியோதனர் இருக்கா பாத்தீங்களா, அவங்ககிட்ட போய் சொன்னாங்களாம், நான் ஒரு வேள்வி செய்ய போறேன், நீங்க வந்து என்ன பண்ணணும், எனக்கு சந்தனக்கட்டை கொடுங்கன்னு சொன்னாங்களாம். சரின்னு சொல்லிட்டாங்களாம். அப்புறம் தர்மர்கிட்ட போய் சொன்னாங்களாம், இந்த மாதிரி ஒரு வேள்வி செய்ய போறேன், எனக்கு ஒரு வாரத்துல சந்தனக்கட்டை கொடுங்க சொல்லவும் அவங்களும் சரின்னு சொன்னாங்களாம். அதுக்கடுத்து கர்ணர்கிட்ட போய் கேட்டாரா, இந்த மாதிரி ஒரு வேள்வி செய்ய போறேன், சந்தனக்கட்டை கொடுங்க சொல்லவும் அவரும் சரின்னு சொல்லிட்டாங்களாம். சொல்லிட்டு வந்து ஒரு வாரம் கழிச்சு கேட்டார்ல, இப்ப மறுநாள்ல இருந்து மழை வந்துச்சா, பெரிய மழை வந்து என்ன ஆகி போயிடுச்சு, எல்லா இடமும் என்ன ஆயிடுச்சுன்னா நனைஞ்சு போச்சு. அப்ப மழை வந்து ஈரமா போயிடும்ல. அப்பாரு ஒரு வாரம் கழிச்சு போய் கேட்டாரா, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரே கேட்டாரா. ஃபர்ஸ்ட் துரியோதன்ட்ட கேட்டாரா, எனக்கு சந்தனக்கட்டை வேணும் அப்படின்னாக்கு, ஏயா நீ வந்து ஒரு வாரம் கழிச்சு என்ன மழை வந்துச்சு, எல்லாம் ஈரமா போச்சு, நீ எல்லாம் வேள்விக்கு சந்தனக்கட்டை கொடுக்க முடியாதுன்னு சொன்னாராம். சரின்னு போயிட்டாராம். அதே மாதிரி தர்மர்கிட்ட போய் கேட்கும்போது தர்மர் என்ன சொன்னாரா, அதெல்லாம் கிடையாது, என்கிட்ட என்ன கிடையாது, ஈர ஆ ஏன்னா ஈரமா போச்சு இல்லையா மழை பெஞ்சனால சந்தன கடை கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரா. அப்புறம் கர்ணர்கிட்ட போய் கேட்கும்போது என்ன சொன்னார்னா, கர்ணரும் நீங்க இப்ப வந்திருக்கீங்க, எப்படி சந்தன கடை கிடைக்கும், ஈரமால இருக்கும் அப்படின்னு சொன்னாராம். சொல்லவும் இவர் என்ன செஞ்சாராம், எல்லாருமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க, நான் எப்படி இப்ப வந்து வேள்வி நடத்துறது அப்படின்னு சொல்லவும் இவர் யோசிச்சாரா. யோசிச்சுட்டு அவங்க காவலாளி காவலாளியை கூப்பிட்டு, இப்ப நமக்கு இரும்பு கதவா இருக்குல்ல, அப்ப அரண்மனையில எப்படி இருக்கும், ஆக சந்தன மரக்கதவா இருக்கும்ல கோட்டையெல்லாம், அப்ப சந்தன கட்டையால அந்த இதெல்லாம் வச்சிருந்தாங்கல்ல கதவு, அந்த கதவெல்லாம் புடுங்கி வேள்விக்கு கொடுக்க சொன்னாராம். எது கொடுக்க சொன்னாரு? யாராவது அப்படி செய்வாங்களா? செய்ய மாட்டாங்களே. நம்ம வீட்டு கதவை யாராவது புடுங்கி கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம்ல. அப்ப அவர் வந்து எந்த அளவுக்கு செஞ்சிருக்காரு, உலக நன்மைக்காக என்ன செஞ்சிருக்காரு, தன்னுடைய வீடா வீடா இருந்தாலும் அதை சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாரு, யாருக்கு கொடுத்தாரு? கர்ணர் வந்து கிருஷ்ணருக்கு, அந்த வீரருக்கு கிருஷ்ணர் கொடுத்தாரு. இது நல்ல பழக்கமா கெட்ட பழக்கமா? ஆ நம்மளுடைய பொருளை சுயநலமா வச்சுக்காம பொது நலத்துக்காக கொடுத்தாரு. இது என்ன பழக்கம்? ஆ.
குறைவின்றி குற்றமின்றி குணத்தில் உயரறிவாய் மறைபொருளாக உள்ள மாபெரும் மெய்ப்பொருளாய் இறைவனை கண்டு கொண்டேன். அறிவாய் இறைவனை காணுகின்றேன். குறைவின்றி குற்ற.
குற்றமின்றி குணத்தில் உயரறிவாய் மறைபொருளாக உள்ள மாபெரும் பொருளாய் இறைவனை கண்டு கொண்டேன். அறிவாய் இறைவனை காணுகின்றேன்.